வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு அருள், குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இந்த இனிமையான மாலை பொழுதிலே மேன்மையான வேதாத்திரிய தத்துவங்களை சிந்தனை செய்ய வந்துள்ள uthukuli அறிவுத்திருக்கோயில் சேர்ந்த நிர்வாக தலைவர் பெருமக்களுக்கும் இருபால் மைய நண்பர்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். இன்றைய நிகழ்வுகள் முழுமைக்கும் இறையருளும் குருவருளும் துணை புரியட்டுமாக. அன்பர்களே, இன்னைக்கு போரில்லா நல்லுலகம் அப்படிங்கிற தலைப்புல சிந்தனை செய்ய இருக்கிறோம். ஆசான் அருட்தந்தை vethathiri மகரிஷி அவர்கள் வந்து உலக சமுதாய வாழ்க்கை நெறியாக பதினான்கு வாழ்க்கை நல திட்டங்களை வகுத்திருக்காங்க. அதில் முதல் திட்டமே பார்த்தீங்கன்னா போரில்லா நல்லுலகம் தான். இது வரைக்கும் உலகத்துல எத்தனையோ போர்கள் நடந்திருக்குதுங்க. நம்ம வந்து ஸ்கூல்லேயே பாடங்களை படிச்சிருப்போம். முதல் உலக போர் வந்துங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு பதினான்காம் ஆண்டுலேருந்து பதினெட்டாம் ஆண்டு வரை நடந்துச்சு. அதே போல இரண்டாம் உலக போர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் நடந்துச்சு. இதெல்லாம் வந்து நம்ம வரலாறை படிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். ஆனா இன்னைக்கும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த உலகத்துல போர் நடந்துட்டு தான் இருக்குது. போர்னு நம்ம எதை சொல்றோங்க? ஒரு மனிதனை வந்து இன்னொரு மனிதனை வந்து பகைச்சுக்கிட்டு தனித்தனியாகவோ கூட்டாகவோ கொன்று குவிக்கக்கூடிய ஒரு கொடிய பாதக செயலைத்தான் போர்னு நம்ம சொல்றோம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம எல்லாத்துக்கும் செய்திகள் கேள்விப்பட்டிருக்கோம். ஐயாவும் அதுக்கு முன்னாடி முன்னுரை கொடுத்தாங்க. ரஷ்யா உக்ரைன் போர் இது பார்த்தீங்கன்னா ஆயிரம் நாட்களுக்கு மேல கடந்து நடந்துட்டு இருக்குதுங்க. இப்போ இந்த ஜூன் மாசத்துல மட்டும் பதினேழாயிரம் உக்ரைன் ராணுவ வீரர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே மே மாச கடைசியிலும் ஜூன் மாசம் ஆரம்பத்திலையும் இரண்டா ரெண்டு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, அமைதிக்கு உண்டான பேச்சுவார்த்தை. ஆனா அதுக்கு உடன்பாடு கொண்ட உடன்பாடு பெறப்பட முடியல. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, ரஷ்யா இதுவரையிலும் வந்து ஒரு நான்கு பகுதிகளை, ஒரு மிக பிரபலமான பகுதியில வந்து உக்ரைனை வந்து ஆக்கிரமிச்சுட்டாங்க. அந்த ஆக்கிரமிச்ச வந்தது இனிமேல் வந்து நீங்க அதை கேட்டு மறுபடியும் போரிடக்கூடாது, இந்த நிபந்தனைக்கு ஒத்துக்கிட்டீங்கன்னா நாங்க போரை நிறுத்திக்கிறோம்னு ரஷ்யா வந்து சொல்றாங்க. ஆனா உக்ரைன் வந்து அதை ஒத்துக்க மாட்டேங்குது. அதனால தொடர்ந்து போர் நடந்துட்டே இருக்குது. இப்போ நினைச்சு பாருங்க, பதினேழாயிரம் உயிர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்குன்னா இது எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயம் பாருங்க. உயிரோடைய உயிர் வந்து விலை மதிக்க முடியாது இல்லைங்களா? இப்ப அருட்தந்தை வந்து ஒரு நம்ம உலக வேட்கையை சொல்லியிருக்காங்க, உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவர் எல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு மக்கள் சேவைக்கு வந்து மக்களை வந்து வழிநடத்தக்கூடிய பொறுப்புக்கு வரக்கூடிய தலைவர்கள் வந்துங்க இந்த உயிரை பத்தின அறிவையும் அதனுடைய மதிப்பை பத்தியும் தெரிஞ்சவங்களா இருந்தாங்கன்னா நாட்டுல போர் வருமான்னு நினைச்சு பாருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆஹ் ஈரான் வந்து ஐயா சொன்ன மாதிரி ஈரானுக்கும் அந்த இஸ்ரேலுக்கும் நட நடந்துட்டு இருக்க போர். இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் போர் நிறுத்தத்துக்காக சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அதுக்கப்புறம் ஒரு வீடியோ வந்து ஒரு செய்தி நிறுவனம் வந்து வெளியிட்டிருக்காங்க. இஸ்ரேலுங்கிற ஒரு வார்த்தையே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு அழிவை கொண்டு வந்துடணும், இஸ்ரேலுங்கிற பேரே இருக்கக்கூடாதுன்னு ஈரான் அதிபர் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து மறைமுகமா கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பவும் தாக்குதலுக்கு உண்டான அறிகுறியா என்னன்னு தெரியல. ஏன்னா செய்தி ஊடகங்கள் வந்து எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குதுங்கிறத நம்ம சொல்ல முடியாதுங்க. நம்ம கேள்விப்பட்டதை வச்சு சொல்லியிருக்கோம். ஆனா மிகப்பெரிய பொருட்சேதத்தையும் உயிர் சேதத்தையும் ஏற்படுத்தி இருக்குது.
ஆஹ் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பல லட்சம் மக்கள் வந்துங்க இஸ்ரேல்ல இருந்து உயிரை தப்பிச்சு போ போயிருக்காங்க, நாட்டை விட்டு வெளியேறியிருக்காங்க. அதே போல அங்க ஏற்பட்டிருக்கிற அந்த பொருட்சேதத்தை வந்து அந்த லாஸை கணக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு அப்ராக்சிமேட்டா கணக்கிட்டு இருக்கிறாங்க. இந்திய ரூபாயினோட மதிப்புல சுமார் எழுபத்தி அஞ்சு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல அந்த பொருட்சேதம் ஏற்பட்டிருக்கத கணக்கிட்டு இருக்காங்க. இது எவ்வளவு பெரிய பேரழிவுன்னு பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம செய்திகளா ஒரு நிமிஷம் கேட்டுட்டு கடந்து போயிடுறோங்க. ஆனா அந்த அந்த பகுதியில அந்த பிரதேசங்கள்ல இந்த தாக்குதல் நடக்கக்கூடிய பிரதேசங்கள்ல வாழக்கூடிய மக்களை நினைச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய துன்பத்துக்கு ஆளாகிறாங்கன்னு பாருங்க. இதனாலதான் அருட்தந்தை அவர்கள் சொல்றாங்க, ஒரு தாயினுடைய வயிற்றுல பிறந்த மனிதர்களை வந்து நம்ம என்ன சொல்றோங்க, சகோதரர்கள்னு சொல்றோம். சக உதிரம் சகோதரம். அதே போல நம்ம எல்லாருமே ஒரே உலகங்கிற மண் மீது தானே பிறந்திருக்கோம். அப்ப நம்ம எல்லாருமே சகோதரத்துவத்தோட தான் வாழணும். அப்படி இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் பகைச்சுக்கிட்டு அழிச்சுக்கிறதுல என்ன நியாயம் இருக்கு அப்படின்னு யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல உலகத்துல இருக்கிற அறிஞர்கள் பெருமக்களும் சிந்தனையாளர்களும் சிந்திக்க வேண்டிய ஒரு மிகச்சிறந்த ஒரு சிந்தனை வந்து இந்த போர். போர் பத்தி தேவையா? போர் வந்து முதல் கேள்வி வந்து போர்ங்கிற அவசியமாகிற கேள்விக்கு அறிஞர் பெருமக்கள் வந்து விடை கண்டுபிடிக்கணும்னு அருட்தந்தை அவர்கள் வலியுறுத்திருக்காங்க. அடுத்ததான் இன்னொரு உதாரணம் பாத்தீங்கன்னா, இப்போ இந்தியா மேல இந்தியால ஜம்மு காஷ்மீர்ல வந்துங்க பாகிஸ்தான் தீவிரவாத அமைப்பு வந்து ஒரு தாக்குதல் நடத்தினாங்க. இருபத்தாறு இந்தியர்கள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. அதுக்கு இந்தியாவும் திருப்ப வந்து அவங்களுக்கு பதில் தாக்குதல் நடத்துனாங்க. எல்லாருக்குமே நமக்கு பேர் தெரியும், ஆபரேஷன் சிந்தூர்னு சொல்லிட்டு. இப்படி வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுனாங்க, எங்க உங்களுக்கு நாட்டுக்கு வர தண்ணியை வந்து நாங்க ஸ்டாப் பண்றோம்னு இவங்க அவங்க பதிலுக்கு என்ன பண்ணாங்க, எங்களுடைய வான்வெளி தடத்துல உங்களுடைய விமானங்கள் வந்து இனிமேல் பறக்கக்கூடாதுன்னு அவங்க தடை போட்டாங்க. அதுக்கடுத்து கொஞ்ச நேரத்துல என்ன பண்ணாங்க, இந்திய அரசாங்கம் வந்து உங்களுடைய மக்கள் வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட மணி நேரத்துக்குள்ள நீங்க வெளியேறணும்னு இவங்க பதிலுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, அதே போல உங்க நாட்டு மக்களும் எங்க நாட்டுல வாழக்கூடாது வெளியேறணும்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தாக்குதல் தாக்குதல் பழிக்கு பழின்னு போயிட்டே இருந்தோம்னா எங்கேயாவது மனித குலத்தில் மனிதர்கள் வந்து அமைதியா வாழ முடியும்னு யோசனை செஞ்சு பாரு பாருங்க. அவ்வளவு ஒரு கொடுமையான போர் வந்து அவசியமா நம்ம சிந்தனை செஞ்சு பார்க்கணும் கண்டிப்பா. இதுல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அருட்தந்தை அவர்கள் வந்து இதுக்கு ஒரு கவி கொடுத்திருக்காங்க. உலகம் என்ற மண் மீது அனைவரும் பிறந்தோம், உயிர் உயிர் காக்கும் மூச்சு ஒன்றே காற்று ஒன்றே மூச்சு விடுவதற்கு, உலகெங்கும் ஒளி வீசும் சூரியனும் ஒன்றே, உள்ள கடல் ஒன்றே நீர் ஆவியாகி பொழிய, உலகில் உள்ளோர் எவரும் இதில் ஒன்றும் செய்ததில்லை, ஒவ்வொருவரும் பிறந்து வாழ்ந்து செத்து போவார், உலகில் ஒரு பகுதியினர் மற்றவரை கொன்று உயிர் வாழ்தல் நீதி எனில் கொலைஞர்களே மிஞ்சும் சொல்றாங்க. இப்ப இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நம்ம வாழக்கூடிய பூமியில் இருக்கக்கூடிய காற்று, நீர், சூரிய வெப்பம், மழை, பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய கனிம வளங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா இயற்கை வந்து மனிதனுக்கு கொடுத்த நன்கொடைகள்ங்க. இப்ப அதையும் வந்து நம்ம என்ன பண்ணிடுறோங்க, இது என்னுடைய ஆறு, இது எங்களுடைய தண்ணி, இது எங்களுடைய நிலப்பகுதி அப்படின்னு உரிமை கொண்டாடுறதுக்கு நாம யாருங்க?
எல்லாமே இயற்கை மனிதனுக்கு கொடுத்தது. அப்போ நம்ம இதுல எதுவுமே இந்த இதுல வந்து நம்ம எதையுமே எந்த மனிதனும் எதையுமே செஞ்சது கிடையாது. ஆனா வந்து போரிடுறோம் நம்ம, இது எங்களுது எங்களுதுன்னு பிரிச்சு பிரிச்சு பூமியுமே பிரிச்சுட்டோங்க. வா வான்வெளி மார்க்கத்தை முதற்கொண்டு நம்ம உரிமை கொண்டாடுறோம். இதுல வந்து அதே மகரிஷி என்ன சொல்றாங்கன்னா, மனிதனா பிறந்தவன் பிறக்கிறான், வாழ்றான், செத்து போயிடுறான், இதுல எதையுமே செஞ்சது கிடையாது. இப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு பகுதியினர் மக்களை வந்து இன்னொரு பகுதியினர்னால கொல்லப்படுறாங்க அப்படின்னா கடைசியில் யார் வின் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா கொலையாளிகள் தான் மிஞ்சு மிஞ்சுவாங்க. திரும்ப கொஞ்ச நாள் கழிச்சு மீண்டும் போர் வந்துச்சுன்னா அதுலயும் வெற்றி பெற்றவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கொலையாளிகள் தான். இப்ப இப்படியே தொடர்ந்து போர் வந்துகிட்டே இருந்தாங்கன்னா கடைசியில் யார் வந்து உலகத்துல மிஞ்சுவாங்கன்னு அர்த்தந்தை சொல்றாங்கன்னா கொலையாளிகள் மட்டும்தான் அந்த உலகத்தில் வாழ முடியும்னு சொல்றாங்க. இப்ப இது எவ்வளவு பெரிய கொடுமையான விஷயம் பாருங்க. அந்த வகையில இந்த போர் வந்து தேவையான நம்ம சிந்தனை செய்ய வேண்டிய கால காலத்தினுடைய கட்டாயத்துல நம்ம இருக்கிறோம். இப்ப இந்த போரினுடைய இது மட்டும் தானான்னு பாத்தீங்கன்னா எத்தனையோ லட்சக்கணக்கான ராணுவ வீரர்கள் வந்து கொல்லப்படுறாங்க, எத்தனையோ அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்படுறாங்க, எத்தனையோ பெண்கள் வந்துங்க தங்களுடைய கணவனை இழக்கிறாங்க, எத்தனையோ குழந்தைகள் தங்களுடைய தகப்பனை இழக்கிறாங்க, எத்தனையோ பெற்றோர்கள் வந்து தங்களோட மகனை இழக்கிறாங்க. அளவிட முடியாத பொருட்சேதம் ஏற்படுது, சுற்றுச்சூழல் பாதிப்படையுது, நாட்டினுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரமே பாத்தீங்கன்னா சீர்குலைந்து போகுது. மக்கள் மனதுல பாத்தீங்கன்னா மீண்டும் போர் எழுமோங்கிற அச்சமும் பழிவாங்கக்கூடிய உணர்வும் வந்து மேலோங்குது. அப்புறம் இராணுவத்துக்காக கூடிய பொருட்செலவு வந்து நம்ம கணக்கிட்டே சொல்ல முடியாதுங்க, அவ்வளவு பொருட்செலவு பண்றாங்க இராணுவத்துக்காக. அப்புறம் மீண்டும் ஒரு போர் நடந்துச்சுன்னா அந்த போரினுடைய சீரழிவு வந்து சமப்படுத்துறதுக்காக சரிப்படுத்துறதுக்கு உண்டான செலவு, இப்படி சொல்லிட்டே போலாங்க. அவ்வளவு கொடுமைகள் வந்து போரினால விளையுது. இந்த போரினுடைய கொடுமைகளை வந்து அருட்தந்தை அவர்கள் ஒரு கவியில சொல்றாங்க. உடலில் சிறு காயமோ உறுப்புகளில் அடியோ ஒருவருக்கு ஏற்பட்டால் உடன் வாழ்வோர் எல்லாம் கடலுலகில் படும் துன்பம் காண்கின்றோம். போரில் கணக்கின்றி கணப்பொழுதில் மடிகின்றார் மேலும் படமுடியா துயரோடு பருவுடலின் உறுப்பு பல இழந்தும் பதவிதைத்தும் துன்பமுற காண்போம். நடந்து செல்லும் பிணங்கள் அல்ல நாம், இவற்றை பார்த்து நமது கடமை தேர்ந்து நலம் செய்யாத இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப நமக்கு யாருக்காவது சின்ன காயம் ஆயிடுச்சுன்னு வைங்க, அடிபட்டுருச்சுன்னா நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க எவ்வளவு துடிச்சு போறாங்க. ஆனா போர்ல ஒரு பிராக்சர் ஆஃப் செகண்ட்ல கை போயிருது, கால் போயிருது, கண்கள் போயிருது. அவங்க குடும்பத்தினரை நினைச்சு பாருங்க, அந்த பொதுமக்கள் அப்பாவி பொதுமக்களோட குடும்பத்தை நினைச்சு பாருங்க, ராணுவ வீரர்களோட குடும்பத்தை நினைச்சு பாருங்க, எவ்வளவு துன்பத்துக்கு ஆளாவாங்க, துடி துடிச்சு போய் இறக்க இறந்து போறாங்க. அப்ப இவ்வளவு கொடிய போர் தேவையான்னு சிந்தனை செய்து பார்க்கணும். யாருங்க நாட்டை பாதுகாத்து வந்துட்டு இருக்கிற அறிஞர் பெருமக்கள், தலைவர் பெருமக்களை தான் சிந்தனை செய்து பார்க்கணும் முதல்ல. அடுத்ததா பாத்தீங்கன்னா அந்த காலத்துல போற மாமன்னர் அசோகர் இருந்தாருங்க. அவர் வந்து நிறைய நாடுகளை வந்து போரில் வெற்றி பெற்று வெற்றி பெற்று ஆஹ் முன்னிலையில் நின்னவர். அவர் ஒரு நாள் நினைச்சு பாக்குறாருங்க, போரினுடைய அந்த சூழ்நிலையை நினைச்சு பாக்குறாருங்க. போய் நேரா கண்ணுல பாக்குறாங்க.
இறந்து போன வீரர்கள், யானைகள், குதிரைகள், அப்புறம் அந்த கணவனை இழந்த பெண்களினுடைய அவலக்குரல், அந்த பெற்றோர்களுடைய அழுகுரல், இதெல்லாம் பார்த்துட்டுங்க என்னுடைய என்னுடைய வாழ்நாள் இனிமேல் நான் போர் தொடுப்பதே கிடையாதுன்னு ஒரு முடிவுக்கு வர்றாரு. இந்த போரே வேண்டான்னு சொல்லக்கூடிய புத்த மதத்துல போய் இணைஞ்சு தன்னுடைய இறுதி வாழ்நாளை பார்த்தீங்கன்னா மக்களுடைய நன்மைக்காகவே செலவிட ஆரம்பிச்சாங்க. அப்ப இத்தகைய போர் வந்து அவசியமானு நம்ம சிந்தனை செய்து பார்க்கணும். இந்த போர்ல வந்து நம்ம அடுத்ததா இந்த போர்ல கொண்டு போய் நம்ம யாரை நிறுத்துறோங்க? போர்க்களத்துல யாரை நிறுத்துறோங்க? ராணுவ வீரர்களை. இப்போ ஒரு ராணுவ வீரர் கொண்டு நம்ம போர்க்களத்தை நிறுத்துறோம்னா அவங்களுக்கு ஆப்போசிட்டா போர் புரியிற அடுத்த நாட்டு ராணுவ வீரருக்கும் இவருக்கும் ஏதாவது முன்விரோதம் பகைமை இருக்குதுங்களா? எந்த சம்மந்தம் கிடையாது. நேரா போறாங்க, கமாண்டர் அவங்களுடைய உயர் அதிகாரி ஆணையிடுறாங்க, அவங்க தாக்குறாங்க, இறந்தும் போயிடுறாங்க. இது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா மகரிஷி வந்து ஒரு உதாரணம் சொல்றாங்க. கிராமங்கள்ல வந்துங்க கோயில்கள்ல ஆடுகளை கொண்டு போய் பலியிடுவாங்க. ஒரு ஆட்டை பிடிச்சிட்டு போய் அதுக்கு பிடிச்ச இலையெல்லாம் கொடுத்து கூட்டிட்டு போய் அங்க போய் அது பலியிடப்படுது. அது அதுக்கு தெரியாது எங்க கூட்டிட்டு போறாங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியாம போய் அது வெட்டப்படுது. அதை போல நல்ல உடல் திறன் மிகுந்த நல்ல I Q level, presence of mind இருக்கக்கூடிய மனிதர்களை, இளைஞர்களை வந்து செலக்ட் பண்ணி ட்ரெயின் அப் பண்ணி கொண்டு போய் நம்ம எங்க நிறுத்துறோங்க? கொலைக்களம்னு சொல்லக்கூடிய போர்க்களத்தை நிறுத்துறோம். இப்போ இந்த ரெண்டு செயலுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்குதான்னு பாருங்க. அப்போ இந்த ராணுவ வீரர்கள் போய் அந்த ரா போர்க்களத்துல இறந்து போறாங்க அப்படின்னா அந்த ராணுவ வீரர்களுடைய குடும்பத்தோட நிலைமை வந்து நினைச்சு பாருங்க. அவங்க மனைவி, மக்கள், பெற்றோர்கள் படக்கூடிய துயரங்கள் நம்ம நினைச்சு பாருங்க. நம்ம எல்லாம் வந்து ஒரே செகண்ட்ல நியூஸா கேட்டுட்டு கடந்து போயிடுறோம். ஆனா அவங்களுடைய வாழ்நாள் முழுசும் அவங்க எவ்வளவு துன்பத்துக்கு ஆளாகுவான்னு பாருங்க. அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நேரடியா மன்னனே வந்துங்க போர்க்களத்துல வந்து அரசர்களே போரிடுவாங்க தேவைப்படும் போது. படை வீரர்களை வச்சுக்கிட்டு படைத்தளபதியை வச்சுக்கிட்டு அந்த மன்னனே வந்து முதல்ல வந்து மல்யுத்தம் பண்ணியெல்லாம் வந்துங்க வெற்றி பெற்று நாட்டை வந்து ஆக்கிரமிப்பு பண்ண கதைகள் எல்லாம் நம்ம வரலாறா படிச்சிருக்கிறோம். அந்த மாதிரி எல்லாம் போர் நடந்ததுங்க. ஆனா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுங்க, தலைவர்கள் வந்து சேஃபா இருக்கிறாங்க. நல்ல மாளிகையில நான்கு அடுக்கு பாதுகாப்பு, ஐந்து அடுக்கு பாதுகாப்புன்னு கொடுத்து அவங்க வந்து சேஃபா இருக்காங்க. அவங்க ஃபேமிலி சேஃபா இருக்குது. இது யார் பலிகடா ஆகுறாங்கன்னு பாத்தீங்கன்னா போர்க்களத்தில் இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள். வேலைக்காக சம்பளத்துக்காக போய் அங்க போய் குடும்பத்தை விட்டுட்டு போய் வேலை செய்யக்கூடிய ராணுவ வீரர்கள் தான் பலிகடா ஆகுறாங்க. இப்ப இதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை தரத்தக்க செய்தின்னு பாருங்க. அதுதான் அடுத்த அவர்கள் வந்து இதை வந்து முக்கியமா சிந்தனை செய்து அதுக்காக பல நாட்கள் வந்து இது எல்லா தீர்மானங்களை எழுதி எவ்வளவோ முறை போராடி பார்த்திருக்காங்க. கடைசி தன்னுடைய வாழ்நாள் இறுதி காலம் வரைக்குமே போரை நிறுத்துறதுக்கு உண்டான முயற்சிகள் ஈடுபட்டதா இருந்தாங்க. சரி, இப்ப வந்துங்க போர் வந்து எங்க ஆரம்பமாச்சு? மனித குலத்துல எப்ப வந்து போர் ஆரம்பமாச்சுன்னு பாத்தீங்கன்னா ஆதி காலத்துல கிடைச்ச உணவு வந்து உண்டு வாழ்ந்து வந்த மனிதன் வந்து சிந்தனை ஆற்றல் வளர ஆரம்பிக்கும் போது ஒரு செடியிலிருந்து ஒரு விதை, ஒரு விதையிலிருந்து ஒரு செடி வர வைக்க முடியும், அந்த செடியிலிருந்து நமக்கு தேவையான உணவை பெற முடியும்னு அறிவு வளர்ந்ததுக்கு பின்னாடி என்ன பண்றான், தனக்கு தேவையான உணவை வந்து தானே உற்பத்தி செய்ய ஆரம்பிக்கிறான், சேமித்து வைக்க ஆரம்பிக்கிறான், பாதுகாத்து வைக்க ஆரம்பிக்கிறான். இதை பார்த்து வந்துங்க பொறுத்து கொள்ள முடியாத சிலர் வந்துங்க இந்த முயற்சியில இறங்காதனால என்ன பண்றாங்கன்னா தங்களுடைய பலத்தை கொண்டு பலத்தை கொண்டு தாக்கி அந்த உணவை வந்து பெறுவதற்கு பறித்துண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுதாங்க முதல் முதல்ல தோ தோன்றி போர்னு சொல்றது. இப்ப இந்த இரு தர தரப்பினருக்கும் இடையே ஏற்பட்ட அந்த கைகலப்பு தான் சண்டையா மாறுது. உணவு உற்பத்தி செய்து சேமித்தவன் எடுத்த முயற்சியும் தடையும் வந்து சண்டையா மாறுது. இது இந்த மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய விலங்கின தொடரா மனிதன் வந்ததுனால அந்த பரித்துணுங்கிற செலம் செயல்முறை வந்து மனிதனுக்குள்ள வளர ஆரம்பிச்சிருக்குது. விலங்கினங்கள்கிட்ட என்னென்ன குணங்கள் இருக்குதுங்க? வதைத்தல், கொலை செய்தல், பிறர் வளம் பறித்தல், பிறர் வாழ்வின் சுதந்திரத்தை அளித்தல்ங்கிற அந்த நான்கு குற்றங்கள் விலங்கினங்கிட்ட இருக்குது. அந்த விலங்கினத்திலிருந்து மனிதன் வந்ததுனால மனிதனுக்குள்ளேயும் அது வந்து பதிவாக ஆரம்பிச்சதுனால அவனுடைய செயலையும் இது வந்து வெளிப்பட ஆரம்பிச்சது. இது இந்த காலப்போக்குல பாத்தீங்கன்னா பொருளுடைமை, முதலாளித்துவம் இதெல்லாம் வர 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 ஆரம்பிக்கும் பொழுது இந்த மறைமுகமா மனிதனிட்ட இருக்கக்கூடிய அந்த பரித்துணங்கிற செயல்முறை என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா மறைமுகமா போர்களை வந்து தோற்றுவிக்க ஆரம்பிக்குது. அந்த போர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் அது தொடர்ந்து தொடர்கதையாவே நீடிச்சிட்டு இருக்குது. அருட்தந்தை அவர்கள் வந்து அந்த கடைசி காலங்கள்ல வந்து ஆழியார்ல பேசிட்டு இருக்கும்போது ஒரு சொற்பொழிவுல வந்து சொன்னதா சக்திகுமாரவேல் ஐயா வந்து ஒரு வகுப்புல சொல்லியிருந்தாங்க. என்னமோ மாறிடுச்சுப்பா, உலகத்துல என்னென்னமோ வந்துருச்சு, என்னென்ன விஞ்ஞானி கண்டுபிடிப்பு போல மனிதன் அட்வான்ஸா போயிட்டு இருக்கிறான், ஆனா மாறாதது என்னன்னு பாத்தீங்கன்னா போர் தான் அப்படின்னு அருட்தந்தை அவர்கள் அவ்வளவு வருத்தப்பட்டதா அந்த சொற்பொழிவுல சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில இந்த விலங்கின தொடரா மனிதன் வந்து இந்த பரித்துணர்வு செயல்முறையார் போர்கள் வர ஆரம்பிச்சது. ஆரம்ப காலகட்டத்துல வந்துங்க கைகளாலும் கற்களாலும் தாக்கி கொண்ட மனிதன் வந்துங்க காலப்போக்குல உலோகங்களெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்ட பின்னாடி உலோகங்களை வந்து ஆயுதமா பயன்படுத்தி கத்தி, வாள் போன்றதெல்லாம் செஞ்சு போர் புரிய ஆரம்பிச்சான். இது காலப்போக்குல வளர்ந்து இன்னும் வளர்ந்து வளர்ந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அபரிமிதமான விஞ்ஞான வளர்ச்சியால எத்தனையோ விதமான துப்பாக்கிகள், போர் விமானங்கள், போர் கப்பல்கள், டாங்கிகள், ஏவுகணைகள், அணுகுண்டுகள் வரைக்கும் தயாரிச்சு இன்னைக்கு போர் நடந்துட்டு இருக்குது. அருட்தந்தை ஒரு ஒரு கணக்கு சொல்றாங்க, இன்னைக்கு தயாரிச்சு வச்சிருக்கிற அணு ஆயுதங்களை கொண்டு நாம வாழ்ந்துட்டு இருக்கிற உலகத்தை போல இருநூறு உலகங்களை வந்து உலகங்களை வந்து அழிச்சிட முடியுங்களாமா. அவ்வளவு அணு ஆயுதங்களை வந்து நாடுகள் எல்லாம் தயார் பண்ணி பூமிக்கு அடியிலையும் நிலத்துக்கு நீருக்கடியிலும் வந்து பாதுகாப்பு பண்ணி வச்சிருக்காங்களாமா. அப்ப அந்த அளவுக்கு போட்டி போட்டுட்டு தயாரிச்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. இவங்களால தயாரிக்க முடியலன்னு என்ன பண்றாங்கன்னா பல மடங்கு விலை கொடுத்துங்க அண்டை நாட்டுல இருந்து வாங்கி வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்தியாவுல பாத்தீங்கன்னா நிறைய நாடுகள் இருந்து வந்துங்க ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணி வந்து இம்போர்ட் பண்ணி வந்து நிறைய போர் தளவாடங்களை வந்து வாங்கி வச்சிருக்கிறாங்க. இப்ப இதுல வந்து முக்கிய ரொம்ப பயப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா மனித குலத்தை வேரோடு அழிக்கக்கூடிய அளவுக்கு விஞ்ஞானிகள் கண்டுபிடித்த புது விதமான ஆயுதங்கள் தான் இந்த அணு ஆயுதங்கள், அணுகுண்டுகள், நியூக்ளியர் வெப்பன்ஸ் சொல்லக்கூடியது. அப்போ இந்த இதுல இருக்கிற இன்னும் இன்னொரு பெரிய ஆபத்தா மகரிஷி என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்துருச்சு இல்லைங்களா? ரொம்ப பல லட்சம் மைலுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு ராக்கெட்டை கூட ஒரு சின்ன ரிமோட் கண்ண மூலம் கண்ட்ரோல் மூலமா இயக்கக்கூடிய அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்துருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாட்டினுடைய ஆயுத கிடங்க இன்னொரு நாடு வந்துங்க கண்காணிச்சு ஒரு சின்ன ரிமோட் கண்ட்ரோல் மூலமா இயக்கிட்டா என்ன ஆகும்னு நினைச்சு பாருங்க. அதனுடைய விளைவை வந்துங்க நம்ம கற்பனையே செஞ்சு பார்க்க முடியாதுங்க, அந்த அளவுக்கு நடந்து போயிடும். ஆனா இதெல்லாம் உணராம தான் நம்மள என்ன பண்ணிட்டு இருக்கிறோங்க, தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். பக்கத்துலயே நமக்கு இந்த ஆபத்தெல்லாம் இருக்குதுங்க, எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனா அதெல்லாம் உணராம நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம வேலைக்கு போறோம், நம்ம சாப்பிட்றோம், இப்படியே போயிட்டு இருக்குதுங்க வாழ்க்கை. ஆனா அருட்தந்தை அவர்கள் எவ்வளவு நம்ம இருக்கிற ஊரை தா நம்ம குடும்பத்தை தாண்டி சிந்தனை செய்ய மாட்டோம். ஆனா அருட்தந்தை வந்து ஊரை தாண்டி, நாட்டை தாண்டி, உலகத்தையே முழுசா வந்து ஹோலா வந்து பாதுகாப்பா வச்சுதான் வந்து உலக அமைதியை மனசுல வச்சுதான் இத்தனை திட்டங்களை வந்து வடிவமைச்சிருந்தாங்க. அந்த வகையில இந்த அருட்தந்தை அவர்கள் வந்துங்க இன்னொரு விஷயம் சொல்றாங்க. இரண்டாம் உலக போர் முடிவுல இந்த அணு ஆயுதத்தை பத்தி சொல்லும் போது இந்த ஒரு கருத்தையும் நம்ம சொல்லணும். ஜப்பான் மேல பாத்தீங்கன்னா அமெரிக்கா வந்து ரெண்டு அணுகுண்டுகளை வீசுறாங்க. ஆஹ் ஹிரோஷிமா நாகசாகிங்கிற ரெண்டு நகரங்கள் மேல. ஒரு அணுகுண்டுக்கு பேர் வந்துங்க லிட்டில் பாய், இன்னொரு அணுகுண்டுக்கு பேர் வந்து ஃபேட்மான். அதை வீசினோன்னையும் அந்த உண்டான வெப்பம் பாத்தீங்கன்னா அப்படியே உருக்கிருச்சுங்களாமா, மனித உடலையே அப்படியே உருக்கிருச்சுங்களாமா, அத்தனை உயிர்களும் உருக்கி உருக்குலைஞ்சு போக வச்சிருச்சுங்களாமா. அந்த வெப்பம் வந்துங்க கண்ணாடி உலோகங்கள் அத்தனையுமே உருக்குற அளவுக்கு அந்த வெப்பம் வந்து அந்த அணுகுண்டுல இருந்து வெளிப்பட்டு இருக்குதுங்க. இது ஒரு வீடியோவா வந்துங்க ஆழியார்ல வந்து பதிவு பண்ணி போட்டு காமிச்சாங்க. தாங்கவே முடியலைங்க, அவ்வளவு பயங்கரமா வந்து அந்த விளைவு வந்து இருந்துச்சுங்க. அப்போ கொஞ்ச தூரத்துக்கு ஒரு நூறு மைல் அந்த பக்கம் இருந்தவங்களுக்கு கூட என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா அவங்க முகமெல்லாம் செதஞ்சு போயிடுச்சுங்களாமா, அந்த வெப்பத்தை தாங்க முடியாம. அவ்வளவு வெப்பம் அதுல இருந்து வெளிப்பட்டு இருக்குதுங்க. அதே போல இன்னும் கொஞ்சம் தூரத்துல தொலைவு இருந்தவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, அப்பாடா நம்ம வந்து இன்னைக்கு ஆயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்தனால நம்ம தப்பிச்சது நினைக்கிறதுக்கு வழி இல்லை. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா இந்த கதிர்வீச்சு வந்துங்க அவங்களுக்குள்ள புற்றுநோயை விளைவிச்சிருச்சு. அப்போ அவ்வளவு கொடுமையான அந்த கதிர்வீச்சு வந்து அந்த அந்த புளுட்டோனியத்திலிருந்து வெளிவர்றதுமா வினா விஞ்ஞானிகளை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதை வந்து அமெரிக்கா ஏன் வந்து போட்டாங்கன்னு ஒரு காரணம் இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அதை கேட்டாதான் ரொம்ப வேதனையா இருக்குதுங்க. அதாவது இரண்டாம் உலகப் போர் முடிவுல பாத்தீங்கன்னா இது அமெரிக்கா தயாரிச்சு வச்ச அணு ஆயுதங்களை வந்து எப்படி இருக்குன்னு சோதனை பண்றதுக்காகவும், நான் இந்த மாதிரி இவ்வளவு பெரிய அணு ஆயுதத்தை தயாரிச்சு வச்சிருக்கிறேன் அப்படின்னு உலகத்தையே பயப்படுத்துறதுக்காகவும் இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. இப்ப இது எவ்வளவு பெரிய கொடுமைன்னு பாருங்க. இந்த இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக இத்தனை உயிர்களை பலிகடா ஆக்குறதா நினைச்சு பாருங்க. இப்ப எவ்வளவு எதை நோக்கி மனித குலம் வந்து போயிட்டு இருக்குதுன்னு பாருங்க. அப்ப இதையெல்லாம் உணர்ந்த அருட்தந்தை அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, போர் வந்து சட்டவிரோதம், போர் வந்து இயற்கைக்கு புறம்பானது, நீதிக்கு புறம்பானது, போர் வந்து சமுதாயத்திலிருந்து முற்றிலுமா நீக்கப்படணும், அதுக்கு வந்துங்க ஒரு உலக பொதுவான ஒரு ஆட்சி மன்றம் தேவைன்னு முடிவெடுக்கிறாங்க. சின்ன வயசுல இருந்தே அவருக்கு அந்த எண்ணம் வந்துருச்சு. ஏன்னா அவர் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல பிறந்தாரு. அவர் முதல் உலக போரும் அவர் கேள்விப்பட்டிருக்கிறாங்க. இரண்டாம் உலக போர் காலகட்டத்திலேயே அவர் வாழ்ந்திருந்தனால அந்த போர் முற்றிலுமா அழிக்கணுங்கிற எண்ணத்துக்கு வலுவேற்றி அதுக்குண்டான தீர்மானங்களே நிறைய வந்து உருவாக்கி வச்சிருந்தாங்க. உலக அமைதி தான் நம்மளுடைய உலக சமுதாய சேவா சங்கத்தினுடைய நோக்கமே. அந்த வகையில இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபையே பாத்தீங்கன்னா இந்த ஓர் உலக ஆட்சி மன்றமா மாற்றி இந்த திட்டங்களை அது மூலமா நிறைவேற்ற முடியும்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இந்த ஐநா சபை எதுக்காக உருவானது பாத்தீங்கன்னா, எந்த உலகத்துல இருக்கிற எந்த நாடுகளும் ஒண்ணுக்கு ஒண்ணு போரிட்டு கொள்ளாம இருக்கவும், அப்படி சப்போஸ் ரெண்டு நாடுகளுக்கு இடையிலே ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதை வந்து அமைதியான சுமூகமான முறையில பேசி தீர்த்துக்கவும், மக்களுக்கு உண்டான நல்வழி திட்டங்களை வந்து திட்டமிடவும் அந்த தீர்மானங்கள் நிறைவேற்றவும் உண்டானதுதான் இந்த பாதுகாப்பு சபை. ஆனா எந்த நோக்கத்துக்காக இந்த ஐக்கிய நாடுகள் சபை உருவானதோ அது இன்னைக்கு வரைக்கும் செயல்பாட்டுக்கு கொண்டு வரவே முடியலைங்க. இதுக்கு காரணமா என்ன சொல்றாங்க அருட்தந்தைன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நான்கு வகையான காரணங்கள் சொல்றாங்க. முக்கியமான காரணங்கள் நான்கு. அது முதல் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகளுமே பாத்தீங்கன்னா இதுல உறுப்பினர் நாடுகளா இல்ல. ஒரு ஐந்து நாடுகளுக்கு மட்டுமே வீட்டோ பவர்னு சொல்லக்கூடிய ரத்த அதிகாரம் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. அடுத்த காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உலக மக்கள் தொகைக்கு ஒட்டிய பிரதிநிதித்துவம் வந்து இந்த ஐநா சபைக்கு இல்லாம இருக்குது. இன்னொன்னு, அது என்னதான் நல்ல திட்டமா இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் அது வந்து அதை வந்து செயல்படுத்த முடியாம இருக்குதுங்க. இந்த நாலு மைனஸ் தாங்க அந்த ஐநா சபை வந்துங்க உலக மக்கள் நலனுக்காக செயல்பட முடியாம போனதுக்கே காரணம். ஆனா ஐநா சபையும் வந்துங்க பல முறை வந்து ஆயுத கலைப்புக்கு உண்டான பேச்சுவார்த்தைகளை வந்து கூட்டங்களை வந்து நடத்தி பார்த்திருக்காங்க. ஆனா என்ன பண்ண முடியலைங்க, இன்னைக்கு வரைக்கும் போரை வந்து அதனால நிறுத்த முடியல. ஆனா அருட்தந்தை அவர்கள் வந்துங்க இந்த ஐக்கிய நாடுகள் சபையை மக்களாட்சி முறையின் கீழே கொண்டு வந்து அதை நல்ல முறையில வலுப்படுத்தி ஓரளவு ஆட்சி மன்றமா அதை கொண்டு வரலான்னு ஒரு கருத்தை வந்து வச்சிருக்காங்க. அதுக்கு நிறைய ஃபார்மேட்ஸ் எல்லாம் எழுதி வச்சிருக்காங்க புத்தகங்கள்ல. அந்த வகையில இதுல இந்த வீட்டோ பவர்னு ரத்த அதிகாரம் சொல்றது வந்து எந்தெந்த நாடுகளுக்குன்னு பாத்தீங்கன்னா America, England, France, Russia, China, இந்த அஞ்சு நாடுகளுக்கு தான் அந்த வீட்டோ பவர்னு சொல்ற ரத்த அதிகாரம் கொடுத்திருக்காங்க. சரி, இந்த ரத்த அதிகாரத்தை வச்சு அவங்க என்ன பண்ண முடியும், இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, உலகத்துல எங்காவது போர் நடந்துட்டு இருக்குது, இரண்டு நாடுகளுக்கிடையே போர் நடக்குது, அதை முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இவங்க அந்த தீர்மானத்தை இவங்க கிட்ட கொண்டு வந்தாங்கன்னா இந்த அஞ்சு நாடுல ஒரு நாடு அதை கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா அந்த தீர்மானத்தை அவங்க நிறைவேற்றவே முடியாது. இப்படி இருந்ததுன்னா எங்காவது உலகத்துல போர் இல்லாம கொண்டு வர முடியுமா? நினைச்சு பாருங்க. அப்ப சரி, ஏன் இவங்க இந்த அஞ்சு நாடுகள் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் வந்து இது ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு மிகப்பெரிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்திலேயே அளவுக்கு அதிகமான அணு ஆயுதங்களை வந்து போர் தளவாடங்களையும் தயார் பண்ணி உற்பத்தி விலையை விட பல மடங்கு விலைக்கு விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறதே யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த அஞ்சு நாடுகள் தான். அப்படி இருக்கும்போது எங்காவது உலகத்துல அமைதியை கொண்டு வர முடியுமா நினைச்சு பாருங்க. இப்ப அருட்தந்தை அவர்கள் இதெல்லாம் யோசனை பண்ணி பார்த்துட்டு ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டுங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆஹ் அமெரிக்காவுக்கே நேரா போயிங்க ஐநா சபையில நான்கு முறை அங்க இருக்கிற பிரதிநிதிகளோட பேசி பார்த்திருக்காங்க. பல முறை அமெரிக்கா போயிருக்காங்க அருட்தந்தை அவர்கள். ஆனா இந்த திட்டங்களை எல்லாம் உருவாக்கிட்டு இந்தியாவுல அவருக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருவர் வந்து அந்த ஐநா சபையில பிரதிநிதியா இருந்திருக்காங்க. அவங்க மூலமா இதை போய் பேசி பார்த்திருக்காங்க.
அவங்க பலமுறை கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க வந்து ஐக்கிய நாடுகள் சபையை வந்து இதுக்கு ஒரு ஏற்பாடு செய்யறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் நாள் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா நாட்டுல கலிபோர்னியா மாகாணத்துல யக்காவேலிங்கிற ஒரு பகுதியில ஒரு அமர்ஷீல்டுங்கிற ஒரு ஆடிட்டோரியத்துல அந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்றாங்க. அதுல உலகத்துல இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு நூத்தி எண்பது நாடுகள் வந்துங்க அது உறுப்பு நாடுகளா கலந்துக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இதை வந்து மகரிஷி வந்து ஒரு சொற்பொழிவுல சொல்லியிருக்காங்க, அவரோட ஸ்பீச்சில் கேட்டிருக்காங்க. அதாவது சிங்கத்தினுடைய குகைக்குள்ளேயே போய் போராடுவது போல இருந்ததுன்னு சொல்றாங்க. ஒரு தனி மனிதனா ஒரு சின்ன கிராமத்துல ஏழை குடும்பத்துல நெச நெசவாளி குடும்பத்துல பிறந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாம வளர்ந்து மூன்றாம் வகுப்பு வரைக்கும் படித்த ஒரு மனிதன் வந்து ஐக்கிய நாடுகள் சபைக்கே போய் அங்க இருக்கிற அவ்வளவு பெரிய மனிதர்கள்ட்ட பேசி இந்த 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 அந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்கன்னா இது எவ்வளவு பெரிய விஷயம் நினைச்சு பாருங்க. சாதாரண தனி மனிதனால முடியுமான்னு பாருங்க. நம்மளாம் நம்ம குடும்பத்தை தாண்டி சிந்திக்கவே மாட்டோங்க. அருட்தந்தையை பாருங்க, எவ்வளவு பெரிய தியாகத்தை பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. அந்த வகையில அந்த கூட்டம் நடக்குதுங்க. அந்த கூட்டத்தினுடைய முடிவுல எல்லாருமே வந்து இது அற்புதமான திட்டங்கள், இது செயல்பாட்டு கொண்டு வரலாம், ஆனா நீங்க ஒரு தனி மனிதரா வந்து இதை கொடுத்தீங்கன்னா இதை வந்து நாங்க சட்டமா கொண்டு வர முடியாது. நீங்க என்ன பண்ணுங்க, போய் வந்து நீங்க உங்களோட இந்திய அரசாங்கத்தின் மூலமா இதை வந்து கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. அருட்தந்தை அவர்கள் அதுக்கும் முயற்சி பண்றாங்க. இதுக்காகவே ஒரு கமிட்டி அமைச்சு அன்னைக்கு இருக்கக்கூடிய இந்திய பிரதமர் போய் அணுகி அதை செயல்படுத்த முடியுமான்னு பாக்குறாங்க. ஆனாலும் அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வர முடியல. ஏன்னா இந்தியாவுக்கு வந்து வீட்டோ பவர் கிடையாது. இவங்க போனா என்ன சொ அது எவ்வளவோ முறை வந்து இதுக்கு முயற்சி பண்ணி பார்த்திருக்காங்க. ஆனாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்தியா வந்துங்க முடிஞ்ச வரைக்கும் அமைதி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு உண்டான நாடு, பண்பாட்டுக்கு ஃபேமஸான நாடு, பண்பாடு தான் முக்கியம் கருதக்கூடிய நாடுங்கிறனால இந்தியாவுக்கு வந்து அவங்க சாமானியமா வீட்டோ பவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால அடுத்து அதுக்கு அடுத்து இந்திய பிரதமர் வர்றாங்க, அவங்க மூலமாவும் முயற்சி பண்ணி பாக்குறாங்க. ஆனாலும் என்ன பண்ண முடியலைங்க, இந்தியா அந்த போரை வந்து நிறுத்தத்துக்கு உண்டான அந்த நடவடிக்கை ஏற்படுத்தவே முடியல. ஆனா மகரிஷி அவங்க தொடர்ந்து கடைசி காலம் வரைக்கும் தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருந்தாங்க. எப்பாடுபட்டாவது வந்துங்க உலகத்துல போருங்கிறதே இல்லாம கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்துட்டே இருந்தாங்க. அந்த வகையில ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஆழியார்ல உலக அமைதி கருத்தரங்கம் ஒன்று நடத்துறாங்க. அதுல பாத்தீங்கன்னா உலகத்தினுடைய எல்லா சபை உறுப்பினர்களையும் வர வச்சு ஐநா சபையோட பிரதிநிதியை வந்து நேரடியாக இங்க வரவழைச்சு அந்த பத்து தீர்மானங்கள் வந்து அவங்ககிட்ட கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது அந்த இதைத்தான் வந்து ஆழியார் பிரகடனம்னு சொல்லிட்டு ஆழியார்ல declaration, Aliyar declaration two thousand டூன்னு பதிவு பண்றாங்க. இன்னைக்கு வந்து அதை ஐநா சபையில அந்த பிரதிநிதித்துவம் அந்த கார்டு வந்து இருக்குது. ஆனா என்ன பண்ண முடியலைங்க, இன்னைக்கும் வந்து போர் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனா அருட்தந்தை அவர்கள் கடைசி மூச்சு வரைக்கும் இதுக்காக போராடிட்டே தான் இருந்தாங்க. அவரோட இறுதி க தருவாயில, மரண தருவாயில ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது கூட அவர் உலகத்தை வந்து வாழ்த்திட்டே தான் இருந்தாருங்க. அந்த வகையில நம்ம எல்லாம் இதுக்கு என்ன முடியும் பண்ண முடியும் அப்படின்னு தீர்வா சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, உலகத்தில் இருக்கிற சிந்தனையாளர்கள் வந்து அறிஞர் பெருமக்களும் ஒன்று கூடி இதை பத்தி சிந்தித்து மக்கள் மனதுல வந்து இந்த உலகத்தை வந்து போர் இல்ல, போருங்கிறதே இல்லாம பண்ணணுங்கிற சிந்தனையை வந்து விதைக்கணும். விதைச்சு வாழ்த்து மூலமா நம்ம என்ன பண்ணணும்னா இந்த வான்காந்தத்துல அந்த வாழ்த்து அலை பதிய வைக்கணும். அந்த வாழ்த்து அலை வந்து ஒரு காலகட்டத்துல உலகத்துல இருக்கிற தலைவர்கள் ம மனதுல வந்து பதியும். இதுக்கு வந்து பல ஆண்டுகள் கூட ஆகலாம். ஆனா கூட இது ஒரு நாள் செயல்பாட்டுக்கு வரும்னு அருட்தந்தை அவர்கள் இதுக்கு விளக்கம் சொல்லி ஒரு இதுவும் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில நம்மனால ஒரு தனி மனிதனால என்ன பண்ண முடியாதுங்க, ஐநா சபையில போய் எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது. ஆனா வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் சொல்லி சொல்லி உலகத்தையும் உலகத்துல இருக்கிற தலைவர்களையும் நம்ம வாழ்த்திட்டு வர வர என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அந்த வாழ்த்து அலை வந்துங்க உலகத்தையே மாற்றி அமைக்கும். உலகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மனதுல வந்து ஒற்றுமையை ஒன்று கூடி ஒரு நல்ல முடிவை எடுப்பதற்கு இது வந்து வழிவகை செய்யும். அப்ப அதனாலதான் அருட்தந்தை அவர்கள் தினமும் வந்து தவ முடிவுல உலக நல வேட்பு வச்சிருக்காங்க. அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும், உலகெங்கும் மனித குலம் அமைதி என்னும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்று உய்ய வேண்டும்னு வச்சிருக்காங்க. தினமும் அதை சொல்லிட்டே இருக்கு இல்லைங்களா? அவங்க அந்த உள்ளுணர்வா சொல்ல சொல்ல அந்த வாழ்த்தலை என்ன ஆகுங்க, வான்காந்தல் பதிஞ்சு எல்லாருடைய தலைவர்கள் மனதிலையும் அது பதிஞ்சு ஒரு நாளைக்கு என்ன வருங்க, நல்ல மாற்றம் கண்டிப்பா செயலுக்கு வரும். அது போக ஒவ்வொரு தனி மனிதருக்கும் வந்துங்க இரண்டொழுக்க பண்பாடு வச்சிருக்காங்க. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு வரியிலேயே நம்மளுடைய அத்தனை டிசிப்ளினும் வந்துருதுங்க. அந்த இந்த இது வந்து பண்பாடாவே நம்ம வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வரும்போது என்ன ஆகுங்க, நம்ம யாருக்கா துன்பம் கொடுப்போமா? அப்போ இது ஒவ்வொரு தனி மனிதன் அமைதியில ஆரம்பிச்சு உலக அமைதி வரைக்கும் கொண்டு போறதுக்கு அதனாலதான் பேசிக்கா வந்து தனி மனிதனை முதல்ல சரி பண்ணணுக்காக தான் நீங்க வாங்கப்பா மன்றங்களுக்கு வாங்கப்பா, உங்களை முதல்ல டிசிப்ளினா ஒழுக்கத்தை கத்துக்குங்கப்பான்னு சொல்லிட்டு அந்த ஒழுக்கங்கிற வார்த்தைக்கு டெபினேஷன் கொடுத்தவரே மகரிஷி தான். தனக்கோ பிறர்க்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ மனதிற்கோ துன்பம் தராத செயல்கள் தான் ஒழுக்கம்னு சொல்றாங்க. இது வரைக்கும் யாருமே வந்து இந்த இந்த மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்தவே இல்லைங்க. அப்படி ஒரு ஃபார்முலாவை வந்து மகரிஷி அவங்க நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதே போல உலக பொதுவான சமுதாயத்திற்கு பதினான்கு வாழ்க்கை நல திட்டங்களை வந்து கொடுத்திருக்காங்க. இதையெல்லாம் உணர்ந்துதான் மகரிஷி வந்து இவ்வளவு திட்டங்களை வகுத்துட்டு போயிருக்காங்க. மொத்தமா டோட்டலா நமக்கு தேவையான அத்தனை மக்கள் அமைதியை வாழ்றதுக்கு தேவையான அத்தனையுமே கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இதை கொண்டு போய் சேர்த்த வேண்டியது நம்ம ஒவ்வொரு manavalakalai அன்பர்களுடைய கடமைங்க. இதை வந்து மகரிஷி வந்து ஒரு போரில்லா நல்லுலகத்தை ஒரு கற்பனையா நாலஞ்சு வரிகளை சொல்லியிருக்காங்க. உலகமே ஒரு வந்து அமைதி பூங்காவா மாறுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த போருக்கு சாகிற செலவு, இராணுவத்துக்கு ஆகிற செலவை கொண்டு ஆஹ் அத்தனை மக்களோட கல்வி அறிவை மேம்படுத்தலாம். அப்புறம் வந்து மக்கள் வந்து எல்லா தொழில் முறையிலையும் நல்ல வளர்ச்சி பாதையிலும் கொண்டு போக முடியும். உலகத்துல வந்து எல்லா வீடுகளுக்கும் கதவு இருக்கும், ஆனா பூட்டு இருக்காது, சாவி இருக்காது, திருடர்களே இருக்க மாட்டாங்க, நிறைய பயிர்கள் விளைஞ்சு கிடக்கும், அது பொறிக்கிறதுக்கு யாருமே வரமாட்டாங்க. அவ்வளவு ஒரு அற்புதமான உலகம் வந்து உருவாகும், போர் மட்டும் இல்லைன்னா சொல்லி அவ்வளவு ஒரு அருமையான அந்த கற்பனையை அந்த வார்த்தையில வந்து சொல்லி குறிப்பிட்டிருப்பாங்க. அது போல ஆஹ் இந்த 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 போரினுடைய விளைவை வந்துங்க ஒரு ஐன்ஸ்டீன் வந்து என்ன சொல்லிட்டு போனோம்னா, கடைசியா வந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வந்து இந்த ஆக்கத்துறைக்கே ஆஹ் நாங்க வந்து அணுகுண்டை பயன்படுத்தணும்னு அந்த ஃபார்மேட்டை வாங்கின அமெரிக்கா வந்துங்க அழிவுத்துறைக்கு பயன்படுத்திருச்சு அது அப்படின்னு சொல்லிட்டு கடைசி காலத்துல நம்ம மிகப்பெரிய நான் தவறளிச்சு விட்டேன்னு சொல்லிட்டு அவளை வருந்தி அந்த கடைசி காலத்துல அவர் இறந்தாருன்னு ஆஹ் அந்த ரெக்கார்டு சொல்றாங்க. அப்போ அவ்வளவு பெரிய விளைவு வந்து இன்னைக்கு சாதாரணமா கையில எடுத்துட்டு எல்லா நாடுகளும் ஆஹ் இன்னைக்கு வந்து நடந்துட்டு இருக்குதுங்க. மாத்தி மாத்தி தாக்குதுங்க. அந்த அந்த காட்சிகளை வந்து இங்க பார்க்கவே முடியலைங்க, அவ்வளவு பதறுதுங்க. ஒரு ஒரு மரத்தை ஒரு செடியை வந்து மரமா மாத்துறதுக்கு எவ்வளவு காலம் ஆகுங்க? அதே போல ஒரு சின்ன ஒரு ஒரு வீட்டை உருவாக்குறேன்னா, ஒரு பில்டிங் உருவாக்குறேன்னா, ஒரு கட்டடத்தை உருவாக்குறேன்னா எவ்வளவு தொழிற்சாலை உருவாக்குறேன்னா எத்தனை பாடுபட்டிருப்பாங்க, எவ்வளவு பேரோட உழைப்பு, எத்தனை பொருட்கள் ஒரு பணம் செலவிட்டிருப்பாங்க, எத்தனை மனிதர்களோட ஆராய்ச்சி சிந்தனை அதுக்கு வந்து பயன்பட்டிருக்கும். அதெல்லாம் ஒரே செகண்ட்லிங்க, ஒரே குண்டு. அந்த ட்வின் டவர்ஸ் இடிஞ்ச போது பாத்தீங்களா எவ்வளவு பெரிய இதுங்க. அதெல்லாம் அந்த மனிதனுடைய ஆராய்ச்சி ஃபுல்லா என்ன இருக்குதுங்க, இன்னைக்கு அழிவுத்துறைக்கு போயிட்டே இருக்குதுங்கிறதுனாலதான் அருட்தந்தை அவர்கள் அவ்வளவு முயற்சி பண்ணி நமக்காக வந்து நிறைய திட்டங்களை கொடுத்துருக்காங்க. அந்த வழியில நம்ம ஒவ்வொருவருமே பாத்தீங்கன்னா நம்ம வேதாத்திரத்தை உலகெங்கும் கொண்டு போவதற்கு நம்மாலான என்ன தொண்டு செய்ய முடியுமோ அதை வந்து நம்ம செய்யணும். அதான் அதுக்குண்டான உறுதிமொழியை நம்ம ஏ எடுத்துக்கிட்டு இன்னையிலிருந்து நம்ம அதுக்குண்டான செயலை செய்வோம் என்று கூறி இந்த சிந்தனை நிறைவு செய்கிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய ஒரு ஊத்துக்குளி அறிவுத்திருக்கோயில் தவமையத்தை சார்ந்த அத்தனை நல்லுளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.
நன்றிம்மா.